Getting ready to cook my நண்டு கறி today. So இன்றைக்கு நண்டு கறி செய்ய போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ கருவேப்பிலையும் சீரகமும் போட்டு கிடக்கு வேகிறதுக்கு. இது கொஞ்சம் வேகினா பிறகு ஒனியன்ஸ் போட போகிறேன். ஒனியன்ஸ் போட்டிருக்கு. இனி இது ப்ரௌன் ஆகும் வரைக்கும் நல்லா வதங்கி வந்த பிறகு தான் மிச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், பிறகு நண்டு எல்லாத்தையும் போட்டு திருப்பி வதக்கிட்டு இப்போ இது கொஞ்சம் தண்ணி விடணும். ஸோ ஒனியன்ஸ் வதங்க மட்டும் வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த நண்டு கறி செய்கிறதுக்கு அம்மம்மா தான் எனக்கு காட்டி தந்தவா, எப்படி என்னென்ன போடணும், என்னென்ன செய்யணுமெண்டு. ஸோ அண்டையிலேருந்து நான் நண்டு கறி நல்ல டேஸ்ட்டாக வைப்பேன். ஸோ இந்த நண்டு கறிக்கு நிறைய வெங்காயம் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக வரும் நண்டு கறி. ஸோ நிறைய வெங்காயம், அப்புறம் ஜிஞ்சர், உள்ளி பூண்டு வந்து அரைச்சி போடணும் இப்படி. அப்போ தான் அந்த வாசமும் கிரேவியாயும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆனியன்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு லைட் ப்ரௌனாக வந்து இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுட்டு நண்டை போட்டு வதக்கணும். நண்டு போட்டுட்டேன். இனி நண்டை வந்து கிளறி விட்டுட்டு கொஞ்சம் வதங்க விடணும். கொஞ்சம் வதங்க விடுவோம். இப்போ தண்ணியும் தூளும் போட்டுட்டேன், உப்பும் கொஞ்சம் போட்டேன் நான். ஸோ இதை வந்து நல்லா கிளறிட்டு கொஞ்சம் வதங்க விடுவோம். பாருங்க, நண்டு குழம்பு வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இனி கொஞ்சம் கொதித்த உடனே நல்ல கிரேவியாக வரும். இப்போ லைட்டான ஹீட்டில் வேக விடணும். இப்போ நண்டு பிள்ளைய பார்த்தீங்களா எப்படி கொல கொல கொலன்னு கொதிக்குதுண்டு. யம்மியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது கறி கிரேவி. இன்னும் கொஞ்சம் வத்த விட்டால் தான் அது அந்த கிரேவியாக நல்லா இருக்கும். இப்போ தண்ணியாக கொல கொலன்னு இருக்குது. ஸோ கொஞ்சம் வத்த விடணும். அப்போ தான் அது அந்த நண்டுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கிளறி விட போகிறேன். ஸோ கொஞ்சம் கிளறி விட்டால் அந்த எல்லா இடமும் கிரேவி பிடிக்கும். அப்போ தான் அந்த டேஸ்ட், அந்த நண்டு காலுக்குள்ளே உடைச்சி, காலை உடைச்சா அதுக்குள்ளே ஒரு லிக்விட் தண்ணி மாதிரி இருக்கும் அந்த கறி. அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி இது புட்டுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது நண்டு கறி. இன்றைக்கி நாங்கள் புட்டு இல்லாட்டி சோறு ஏதோ ஒன்றோட சாப்பிடலாம்.
இப்போ நண்டு கறி இது, ஆனால் பிளேட் எல்லாம் கழுவி வைக்கணும். சமைச்சா உடனே எல்லாம் கழுவி வைக்கணும், இல்லாட்டி அது இருந்து நாறும். நண்டு சமைச்சா வீடு ஃபுல்லாக மணக்கும். ஸோ அதனால் செய்த நண்டு செய்கிறதுக்கு எல்லாம் யூஸ் பண்ண எல்லா பிளேட்ஸும் எல்லாம் கழுவி வச்சா தான் ஓகேயாக இருக்கும். இல்லைன்னா மணம் தாங்க முடியாது. சாப்பிடக்க நல்லா இருக்கும், ஆனால் மணம் தான் தாங்க முடியாது. இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏனெண்டா இப்படியே கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணிட்டு விட்டால் தான் அது கிரேவியாக வரும். அந்த வெக்கைக்கு எல்லாம் கிரேவியாக வரும். ஸோ ஆஃப் பண்ணிட்டேன். இல்லைன்னு சொன்னால் கறி தண்ணி எல்லாம் வத்திடும். ஸோ வத்தினா குழம்பு இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ இப்போ இப்படியே விட்டால் கொஞ்சம் கிரேவியாக வந்தால் சாப்பிடலாம். ஓகே, நாங்கள் நண்டு கறி செய்து சாப்பிட போகிறோம். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ.